கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வக்கீல்கிட்ட சொல்லிட்டு வர்றாங்க, சார் நீங்கள் ஜட்ஜு வந்ததும் காலையில் கையெழுத்து வாங்கி போலீஸ் ஸ்டேஷன் போய் நவீனை கூட்டிகிட்டு வந்துருங்கங்கிறாங்க. சரி கார்த்தி, நான் பார்த்துக்கிறேன், ஜாமீனில் நவீனை கூட்டிகிட்டு வந்ததும் மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வரேங்கிறாங்க. சரின்ட்டு கார்த்தி மண்டபத்துக்கு வர்றாங்க. மாயா சண்முகத்தை சுட்டதும் அங்கேருந்து காணாமல் போயிடுறாங்க. அப்புறம் அங்கே எல்லாரும் பதறி போயிடுறாங்க. ரேவதியும் பாட்டியும் தான் எப்படியாவது சண்முகத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஆட்டோ வச்சு சண்முகத்தை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதும் டாக்டர் பார்க்குறாங்க. என்னம்மா என்ன கேஸ்ன்னு கேட்கும்போது யாரோ சூட் பண்ணிட்டாங்க சார், எப்படியாவது இவங்களை காப்பாற்றுங்கிறாங்க. இது போலீஸ் கேஸ் ஆயிருமே அப்படிங்கிறாங்க. எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க ஐயா, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, நான் இருக்கேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரிம்மா, அப்போ யாராவது அவங்க சம்மந்தப்பட்டவங்க கையெழுத்து போட்டு கொடுக்கணுங்கிறாங்க. அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், நானே அவருக்காக கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு பாட்டி சண்முகத்துக்காக கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் உடனே ஆப்ரேஷன் பண்ணுங்கள், எவ்வளவு செலவானாலும் சரின்னு பாட்டி சொன்னதும் டாக்டர் சரி அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போனதும் சண்முகத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அம்மாடி ரேவதி, எப்படியாவது இந்த சண்முகம் உண்மையை சொன்னான்னா எனக்கு அது போதுமா, உங்கள் அம்மாவும் அதை நம்பணும். இந்த சண்முகத்தோட மூலமாக உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது உங்கள் அம்மா மனசு மாறி இப்போ ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா எவ்வளோ சந்தோஷமாக நல்லா இருக்குமல்லங்கிறாங்க. ஆமாம் பாட்டி, எப்படியாவது அம்மா மனசு மாறினா ரொம்ப சந்தோஷங்கிறாங்க ரேவதி. சந்திரா சந்தேகத்தில் போய் சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணுங்கிறாங்க. என்ன சந்திரா, என்ன இந்த நேரத்தில் என்ன கல்யாண வேலையில எப்படி போயிட்டு இருக்குதுங்கிறாங்க. அதெல்லாம் நல்லபடியாக நம்ம நினச்ச மாதிரி தாங்க நடக்குது. எனக்கு ஒரு சந்தேகம், அந்த ஏட்டையா சண்முகம் இருக்கார்ல, அவர் வந்து இப்போ தான் ஒரு உண்மையை சொன்னார். உங்கள் சித்தப்பா தான் எங்கள் அம்மாவை கொன்னாரா, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. இதை கேட்ட சிவனாண்டி, ஐயோ ஐயோ சந்திராவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சதுன்னா நிச்சயமாக அங்கே நடக்கிறது எதையும் சொல்லவும் மாட்டா, என்னை விட்டு பிரிஞ்சிடுவா, அவளுக்கு தெரியாமல் வச்சிருக்கிறதே நல்லதுன்னு சொல்லிட்டு உடனே, இல்லை சந்திரா, அந்த ஏட்டையா சொல்கிறதெல்லாம் நம்பிடாத, அதெல்லாம் பொய். அந்த கிழவி இத்தனை வருஷமாக கண்டுபிடிக்காம இப்போ போய் ஏட்டையாவை கூட்டிக்கிட்டு வந்து உண்மையை சொல்கிறேன்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? அவள் பேத்தியோட கல்யாணத்தை பார்க்கணுங்கிறதுக்காக அவள் போட்டிருக்கிற ட்ராமா, இதையெல்லாம் நம்பிடாத சந்திரா. முதல்ல அந்த கிழவியை மண்டபத்துலேருந்து அடித்து விரட்டு, அப்போ தான் எல்லாம் சரியாக நடக்கும். ஆனால் அந்த கிழவி சொல்கிறதையெல்லாம் நம்பிட்டு நீ மனசை போட்டு குழப்பிக்காத சந்திராங்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா, ஆமாங்க நானும் அப்படி தான் நினச்சேன், சரி ஃபோனை வைங்க, அந்த கிழவியை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்ட்டு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு சந்தேகமாகவே இருக்குது. சந்தேகத்தில் நிற்கும் போது சந்திரா வராங்க. இதை பாருக்கா, இதெல்லாம் பொய்க்கா, எல்லாம் அந்த கிழவி பண்ணுற ட்ராமா. அவள் துர்காவோட கல்யாணத்தை பார்க்கணுங்கிறதுக்காக இப்படி பொய்யை சொல்லிக்கிட்டு அந்த ஏட்டையாவை கூட்டிகிட்டு வந்திருக்கா, நீ இதையெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்கிறாங்க. இல்லை சந்திரா, என்னதான் இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு சந்தேகமாகவே இருந்துட்டு இருக்குதுங்கிறாங்க. இதெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்காதக்கா, அதை விடுக்காங்கிறாங்க. இல்லை சந்திரா, இருந்தாலும் அந்த ஏட்டையாவை யார் சூட் பண்ணியிருப்பா அது தெரிஞ்சுக்கணுமில்லங்கிறாங்க. அதெல்லாம் துர்கா கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடியட்டும், அதுக்கப்புறம் அது யாருங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்க்கா, இப்போ வரைக்கும் கல்யாண வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சந்திரா சாமுண்டீஸ்வரி அப்படியே மனசை மாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. மாப்பிள்ளையோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிளான் போட்டாங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டில் எல்லாரும் இங்கே இருக்காங்க, மண்டபத்தில் இருக்கிறதுனால வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க.
நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம், நகையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்புற வழியை பார்க்கலாங்கிறாங்க. ஆமாங்க, இதுதான் சரியான நேரம், சரியான சந்தர்ப்பம், வாங்க போகலாம் அப்படின்னு மாப்பிள்ளையா அப்பா அம்மாவா நடிக்க வந்தவங்க சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே மாப்பிள்ளையை பார்க்கறதுக்காக ஒரு பொண்ணு வந்திருக்கிறாங்க. அந்த அம்மா வந்ததும் செல்வத்தை பார்க்கணுன்னு ஒருத்தர்கிட்ட சொல்கிறாங்க. ஓ, மாப்பிள்ளையை கேட்குறீங்களா? அதோ மாப்பிள்ளை அங்கே தான் இருக்காரு, இருங்க போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு செல்வத்தை போய் கூட்டிகிட்டு வராங்க. செல்வம் அந்த அம்மாவை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏ, நீங்கள் எதுக்கு வந்த? நான் தான் உன்னை இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறனாலங்கிறாங்க. இல்லை, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? என் வயிற்றுல குழந்தைய கொடுத்துட்டு நீங்கள் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்திருக்கீங்களே, இதை நான் எப்படி ஏற்றுக்குவேங்கிறாங்க. இதை பாரு, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஏகப்பட்ட சொத்து காசு பணம் நிறைய வருது, அதை வச்சு நம்ம அங்கே வந்து நான் உன் கூட சந்தோஷமா இருக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் வரக்கூடாது, காரியத்தை கெடுத்துடாத, மறுபடியும் கல்யாணம் நடக்காமல் போயிடும், நீங்கள் இருந்து போன்னு விரட்டுறாங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? என் வயிற்றுல ஒரு குழந்தை இருக்காது, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையாங்கிறாங்க. அதெல்லாம் இப்படி சொல்லிக்கிட்டு நீ இங்கே இருந்த நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது, மரியாதையாக இங்கேருந்து போக அப்படின்னு சொன்னதும் அந்த அம்மா அழுதுகிட்டே வெளியே போகிறாங்க. இதை ரோஹிணி பார்த்துட்றாங்க. என்னது ரெண்டு பேரும் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்காங்க? அப்போ இந்த மாப்பிள்ளை ஒரு பொண்ணை ஏமாத்திட்டானா, அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தில் பணத்துக்கும் நகைக்கும் ஆசைப்பட்டு தான் எங்கள் துர்காவை கல்யாணம் பண்ணிக்க வந்திருக்கானா? ஐயோ, இதை எப்படியாவது நம்ம போய் அம்மா கிட்ட சொல்லி ஆகணும், இந்த பொண்ணை வச்சே நம்ம அம்மா கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு ரோஹிணி அந்த பொண்ணை தேடிக்கிட்டு வராங்க. செல்வம் மிரட்டுனதும் அந்த பொண்ணு அழுதுகிட்டே வெளியில வராங்க. அவங்கள பார்த்து கூப்பிடுறாங்க ரோஹிணி. ஏம்மா நீங்கள் யாரு, எதுக்காக இப்படி அழுதுட்டு வந்தீங்க, செல்வத்தை எதுக்கு பார்த்தீங்கன்னு கேட்குறாங்க. அவர் தாம்மா என்னோட காதலன், நாங்கள் ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக நேசித்தோம், இப்போ என் வயிற்றுல குழந்தைய கொடுத்துட்டு இப்போ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்திருக்கான், இதை நியாயத்தை கேட்க வந்ததுக்கு என்னை அடிச்சிடுவேன் கொன்னுடுவேன்னு மிரட்டுறான், இதுக்கப்புறமும் நான் இங்கே இருக்கக்கூடாதுன்னு போகிறேங்கிறாங்க. அப்படியா, சரி இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா கிட்ட வந்து இந்த உண்மையை சொல்கிறீங்களாங்கிறாங்க. இல்லைம்மா, நான் அதை மட்டும் சொன்னேன், நிச்சயமாக என்னை கொன்னே போட்டுருவான், நான் வரலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து போகிறாங்க. இது கேட்டு ரோஹிணி சரி இது இப்படியே விடக்கூடாது, நம்மளே போய் அம்மா கிட்ட சொல்லிடலான்ட்டு அவங்க அம்மாவை தேடிக்கிட்டு போகிறாங்க. அப்போது முத்துவேல் வராரு. வந்ததும் ரோஹிணியை பார்க்குறாங்க. ரோஹிணி அந்த பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருந்ததை கேட்டுட்டு, அடக்கடவுளே, இது இப்படியும் இந்த உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா நிச்சயமாக சாமுண்டீஸ்வரி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவா, அதுக்கப்புறம் நம்ம நினச்ச மாதிரி துர்காவோட வாழ்க்கையை கெடுக்க முடியாதுன்னு ஒரே போடு. கையில் வச்சிருந்த கரண்டியால் தலையில் ஓங்கி ஒரு ஓடு போட்டதும் மயங்கி விழுந்துடுறாங்க ரோஹிணி. கையில் வச்சிருந்த செல்போனு அந்த பக்கம் சேர்க்கடியில் போய் விழுந்துருது. இவளை என்னடா பண்ணலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்த ரவுடி கூட நின்று பேசிகிட்டு இருக்காங்க முத்துவேலு. அப்போ கரெக்டாக சந்திரா வந்துடுறாங்க. சந்திரா வந்து என்ன மாமா என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. சந்திரா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நாம கூட்டிகிட்டு வந்தோமே மாப்பிள்ளை, அவனை பற்றி எல்லா உண்மையும் இந்த ரோஹிணிக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் காதலிச்ச பொண்ணுக்கிட்ட போய் விசாரிச்சுட்டு வந்துட்டா. உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறேன்னு போனான். அப்போ தான் நான் தடுத்து நிறுத்தி இப்படி தலையில் அடிச்சிட்டேன், மயங்கி விழுந்திருக்கா. எக்காரணத்தை கொண்டு இவங்க அம்மா கிட்ட பேச விட்டுட்டோன்னா நம்ம காரியமே கெட்டுரும். இவங்க அம்மா கிட்ட போய் உண்மையை சொல்லிட்டானா இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான்னு நம்மளையும் சேர்த்து உங்கள் அம்மா விரட்டி விட்டுருவா சந்திரா. அதனால ரோஹிணி இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் எழுந்திருக்காம இருக்கிறதே நல்லதுங்கிறாங்க.
அப் மாமா இவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சா? அப்படின்னா இவளை கையை காலை கட்டி ஒரு ஓரமாக போட்டுருங்க, எங்கள் அக்காவுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சதுன்னா நம்ம நினச்சதெல்லாம் எதுவுமே நடக்காம போயிருமாமா. அதனால நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் இந்த ரோகிணியை வெளியே விட்டுறாதீங்கன்னு சந்திராவும் ஐடியா கொடுத்துட்டு போகிறாங்க. ஆமாம் மருமகளை நீயும் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட கையை காலு வாயை எல்லாம் கட்டி அந்த ரூம்லேயே ஒரு ஓரமாக போட்டுடுறாங்க. இந்த பக்கம் ரோகிணியோட செல்ஃபோனு சேர் கடியில் கிடக்குது. அதை யாரும் கவனிக்காதனால அது யாருமே எடுக்கல. சந்திரா முத்துவேலு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. கார்த்தி மண்டபத்துக்கு வந்துட்டு இருக்கும்போது செல்வத்தோட காதலி அப்படியே நடந்து அழுதுகிட்டே போய்கிட்டு இருக்கிறாங்க. போகிற வழியிலேயே அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. கார்த்தி பார்த்துட்டு ஐயோ ஒரு பொண்ணு கர்ப்பிணியாக இருக்காங்க, அவங்க இப்படி மயங்கி விழுந்துட்டாங்களே அப்படின்னு ஓடி வந்து தண்ணி தெளிச்சு பார்க்குறாங்க. அந்த இடத்துல கூட்டம் கூடிருச்சு. அப்போ பார்க்கும்போது அந்த அம்மாவை கேட்குறாங்க, ஏம்மா நீங்கள் யார், என்னாச்சு உங்களுக்குங்கிறாங்க. ஒன்றும் இல்லை சார், எனக்கு கலப்பாக இருக்குது அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி நீங்கள் வாங்க உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு கார்த்தி அந்த செல்வத்தோட காதலியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ கார்த்தி இந்த பக்கமாக வந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா ரேவதி பாட்டி இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெளியில் வந்து பார்க்கும்போது கார்த்தி நிற்கிறத பார்த்துட்டு என்னது கார்த்தி மாதிரி இருக்குது, இவர் எதுக்கு இங்கே வந்தாரு அப்படின்னு அதிர்ச்சியோட போய் கார்த்தி அப்படின்னு கூப்பிடுறாங்க. கார்த்தியும் திரும்பி பார்க்குறாங்க. என்ன ரேவதி எங்கே எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ நடந்த உண்மைகளை எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும், இப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு பாட்டியை பார்க்குறாங்க.
கார்த்தி வராங்க.
பாட்டியை பார்த்துட்டு என்ன கார்த்தி நீ எங்கே ஆஸ்பத்திரி வந்தேன்னு கேட்கும்போது ஒரு பொண்ணு ரோட்டில் மயங்கி விழுந்தாங்க, அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தேங்கிறாங்க. அப்படியா கார்த்தி, கார்த்தி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ப்பா. நம்ம ஊரில் ஏட்டையா சண்முகம் இருந்தார்ல, அவருக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த உண்மை தெரிஞ்சிருக்கு. சாமுண்டீஸ்வரியோட அம்மா சிவகாமியை கொன்னது அந்த முத்துவேலு. அந்த உண்மை தெரிஞ்சு ஏட்டையாவை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு அவன் பணத்தை கொடுத்து மிரட்டிக்கிட்டு இருந்திருக்கிறான்ப்பா.
ஏ
ஏட்டையா இப்பதான் மனசு வந்து அந்த உண்மையை என்கிட்ட வந்து சொன்னாரு. சரி என்கிட்ட சொன்ன உண்மையை நீங்க சாமுண்டீஸ்வரிக்கிட்ட சொல்லலாம் வாங்கன்னு நானும் மண்டபத்துக்கு கூட்டிட்டு வந்தேன். சாமுண்டீஸ்வரிக்கிட்ட ஏட்டையா எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்கும்போது அவர் யாரோ சுட்டு போயிட்டாங்கப்பா. கையில குண்டடிப்பட்டதுனால இப்போ அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்கோம், ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாட்டி. இதை கேட்ட கார்த்திக்கு அதிர்ச்சியா இருக்கு. என்ன பாட்டி சொல்றீங்க, இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, நடந்த உண்மை என்னன்னு தெரிஞ்சு சாமுண்டீஸ்வரி இதை கேட்டதுக்கு அப்புறமாவது நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைப்பா, ஒன்று சேருவான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே இப்படி ஆயிப்போச்சேப்பா, இப்போ என்னப்பா பண்ணுறதுங்கிறாங்க. சரி பாட்டி விடுங்க பார்க்கலாம், இந்த சண்முகத்தை எப்படியாவது காப்பாற்றி கூட்டிகிட்டு போய் உங்கள் அத்தை முன்னாடி உண்மையை நிரூபிக்கணும்பா, அப்போ தான் நம்ம நினச்ச மாதிரி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேருங்கிறாங்க பாட்டி. பாட்டி நீங்களும் வாங்க மண்டபத்துக்கு போகலாம், இங்கே யாராவது பாதுகாப்புக்கு இருக்கட்டுங்கிறாங்க. இல்லைப்பா, இவனை நானே கண்ணும் கருத்துமாக இருந்து பாதுகாப்பாக பார்த்து நான் கூட்டிகிட்டு வர்றேன். நான் விட்டுட்டு வந்தேன்னா இவனை மறுபடியும் யாராவது கொன்னுடுவாங்க, நானே இருக்கிறேங்கிறாங்க பரமேஸ்வரி பாட்டி. சரி பாட்டி அதுவும் சரிதான், நீ சரி நீங்கள் இருங்க, நானும் ரேவதியும் போகிறோம் அப்படின்னு சொல்லி ரேவதியும் கார்த்தியும் மண்டபத்துக்கு வராங்க. இங்கே பார்த்தோன்னா மயில் வாகனம் அங்கே ரோஹிணியை தேடிட்டு இருக்காங்க.
ரோஹிணி
என்கிட்ட சொல்லாமல் வெளியிலையும் போக மாட்டான், ஃபோனும் இவ்வளோ நேரமாக எடுக்காமல் இருக்க மாட்டான், ஃபோன் பண்ணால் ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்குது, என்னாச்சு அப்படின்னு சொல்லி ரோகிணியை தேடிட்டு வராங்க மயில் வாகனம். அங்கே சந்திரா தான் வந்துட்டு இருக்காங்க. சின்னத்தை ரோகிணியை பார்த்தீங்களாங்கிறாங்க. நான் பார்க்கல மாப்பிள்ள, நான் பார்க்கும்போது அவள் ஃபோன் பேசிக்கிட்டே வெளியில் போனா, அவ்வளோதான் எனக்கு தெரியும், அதுக்கப்புறம் நான் கண்டுக்கலைங்கிறாங்க. மயில் வாகனத்துக்கு சந்தேகமாக இருக்குது. ரோகிணி எங்கே போயிருப்பான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கார்த்தியும் ரேவதியும் வர்றாங்க. ரேவதி வந்து கேட்குறாங்க, நான் அக்காவை பார்க்கணுங்கிறாங்க. உங்கள் அக்காவை தான் நானும் தேடிட்டு இருக்கேன், ரொம்ப நேரமாக அவளை காணாங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க மாமா, காணாமா? அக்கா நான் கிளம்பும்போது இங்கே தானே இருந்தாங்கங்கிறாங்க. ஆமாம் ரேவதி, நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் ரொம்ப நேரமாக அவளை பார்க்கவே முடியல, ஃபோன் பண்ணால் ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்குது, அவளை காணாங்கிறாங்க. இது கேட்டதும் சரி மாமா யாரையாவது கேட்டிங்களாங்கிறாங்க. ஆ சின்னத்தையை கேட்டேன், அவங்க சொல்கிற விதமே சரியில்லை, ஃபோன் பேசிக்கிட்டு வெளியில் போனான்னு சொல்கிறாங்க, ஆனால் சரியாக கவனிக்கலன்னு வேற சொல்கிறாங்க, இதை என்னால் நம்ப முடியலைங்கிறாங்க மயில் வாகனம். சரி வாங்க மண்டபத்துக்குள்ள தானே இருப்பாங்க, தேடி பார்க்கலான்னு சொல்லி ஆளுக்கு ஒரு பக்கம் தேடிக்கிட்டே போகிறாங்க. இங்கே மயில் வாகனம் ரோகிணியோட ஃபோனுக்கு ஃபோன் அடிச்சுட்டே வராங்க. அங்கே டேபிள் கடியில் கிடக்கிறத பார்த்துடுறாங்க மயில் வாகனம். அதை பார்த்ததும் என்னது ரோகிணியோட ஃபோன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோனை போய் பார்க்குறாங்க. பார்த்ததுமே ஆமாம் இது ரோகிணியோட தான். அப்போ ரோகிணி எங்கே போயிருப்பா, ஃபோன் இங்கே கிடக்கும்போது அவள் எங்கே போயிருப்பான்னு தெரியலையே, இங்கே என்னென்னமோ நடக்குது, அந்த சண்முகத்தை துப்பாக்கியால் யாரோ ஷூட் பண்ணாங்க, இப்போ ரோகிணியை காணோம், அவளோட செல்ஃபோன் மட்டும் கிடக்குது, அவள் யாருக்கிட்ட பேசியிருப்பா, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு மயில் வாகனத்துக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. ஐயோ கடவுளே, ரோகிணிக்கு மட்டும் எதுவும் ஆகிடக்கூடாது, அவள் இந்த நேரம் பார்த்து கர்ப்பமாக இருக்கிற நேரத்தில் அவளுக்கு ஏதாவது ஒன்று நடந்துட்டா அப்பப்பா நினச்சி கூட பார்க்க முடியலன்னு அழுதுகிட்டே இருக்காங்க மயில் வாகனம். கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் வந்து என்ன சகல ஏன் அழுகுறீங்கன்னு கேட்கும்போது இங்கே பார்த்தீங்களா ரோகிணி ஃபோனில் பேசிக்கிட்டே வெளியே போனதா சின்னத்தை சொன்னாங்க, ஆனால் ரோகிணியோட ஃபோன் இங்கே கிடக்கு, அப்போ ரோகிணி என்ன இருப்பா, ரோகிணி எங்கே போயிருப்பா, எனக்கு ஒன்றும் புரியலையே, எனக்கு பயமாக இருக்குதுங்கிறாங்க மயில் வாகனம். எனக்கு என்னமோ சின்னத்தை மேலே சந்தேகமாக இருக்குதுன்னு சொல்லவும் ஆமாங்க எங்களுக்கும் சந்தேகமாக தான் இருக்குது, சரி வாங்க எல்லா பக்கம் தேடி பார்க்கலாம் அப்படின்னு ரேவதி ரோகிணி மயில் வாகனம் மறுபடியும் எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காங்க. மயில் வாகனம் நினைக்கிறாங்க நம்ம திரும்பவும் சின்னத்துக்கிட்டே கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் சந்திரா கிட்ட கேட்குறாங்க.
சந்திரா
கேட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லாமல் போய் பேசுகிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் வரதை பார்த்துட்டு சந்திரா ஐயோ இவன் வேற வரானே, இவன் மாற்றி மாற்றி கேள்வி கேட்கும்போது இவங்ககிட்ட கரெக்டாக பதில் சொல்ல முடியாமல் இப்போ எப்படியும் மாட்டிக்கிட்டோம் போல இருக்கு, என்ன செய்யறது, இந்த ரோகிணியை கட்டி போடும்போது இந்த ஃபோனை கவனிக்காமல் விட்டுட்டோமேன்னு நினைக்கிறாங்க சந்திரா. கார்த்தி வந்ததும் சந்திராவை மிரட்டுறாங்க. ஒழுங்காக சொல்ல போறீங்களா இல்லை அத்தைக்கிட்ட சொல்லட்டுமாங்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஃபோன் பேசிக்கிட்டு வெளியில் போனதை மட்டும்தான் நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கன்னு சொல்கிறாங்க சந்திரா.
ரோகிணி
சகல நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரோகிணி கண்டிப்பாக மண்டபத்தை விட்டு ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது, கண்டுபிடிச்சிடலாம் வாங்க அப்படின்னு ஆளுக்கு ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த சந்திரா அச்சோ ரோகிணியை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா செல்வம் ஒரு பொய்யான மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சிடுமே, அக்காவுக்கு தெரிஞ்சதுன்னா நிச்சயமாக அது பெரிய பிரச்சனையாயிடும், அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்காமல் போயிடும், நம்ம நினச்சதும் நடக்காமல் போயிடுமே, எப்படியாவது ரோகிணி இவங்க கண்ணில் படாமல் நம்ம பார்த்துக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க சந்திரா. விடியிற வரைக்கும் இந்த ரோகிணி வெளியில் வராமல் இருந்தானா சீக்கிரமாக துர்கா கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எப்படியோ போயிட்டு போகிறாங்கன்னு நம்மளை விட்டுறலாம், அது வரைக்குமாவது நம்ம பாதுகாப்பாக வச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரோகிணியை மறுபடியும் அந்த ஸ்டோர் ரூம்குள்ளே போய் எட்டி பார்க்குறாங்க. அப்பாடா இன்னும் பேச்சு மூச்சு இல்லாமல் மயக்கத்தில் தான் இருக்கா, யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு வராங்க சந்திரா. கார்த்தி மயில் வாகனத்தை கூட்டிகிட்டு போய் வாங்க இங்கே சிசிடி கேமரா இருக்குல்ல, கேமரா மூலமாக ரோகிணி எங்கே போயிருக்காங்க, எது வரைக்கும் போயிருக்காங்க, என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு போய் சிசிடி கேமராவை செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் செல்வம் ஒரு பொண்ணு கூட பேசுனதும் அந்த பொண்ணு அழுதுகிட்டே போனதும் அதுக்கு பின்னாடியே ரோகிணி போயிருக்காங்க. ரோகிணி அந்த பொண்ணு பேசிகிட்டு இருக்காங்க. திரும்ப வராங்க.
திரும்ப வந்து அம்மா கிட்ட சொல்லான்னு ஓடிட்டு இருக்கும்போது அப்போ முத்துவேல் வந்ததை பார்த்துடுறாங்க. சிசிடி கேமராவில் முத்துவேலை பார்த்ததும் கார்த்திக்கும் மயில்வாகனுக்கும் புரிஞ்சு போச்சு, எல்லாம் இந்த முத்துவேலோட வேலை தான். அவனை பிடிச்சி அடிச்சோன்னா வாங்குற அடியில் உண்மையெல்லாம் கக்கிடுவான் சகல, அவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனமும் கார்த்தியும் சேர்ந்து முத்துவேலை இழுத்து பிடிச்சிட்டு வராங்க. முத்துவேலை அடிச்சு கொண்டு வந்து சாமுண்டீஸ்வரி முன்னாடி நிறுத்துறாங்க. அப்போ சந்திரா பயந்துட்டே இருக்காங்க. ஐயோ மாமா எங்கே உண்மையை சொல்லிடுவாரோ, சொல்லிட்டா நம்மளையும் சேர்த்து அக்கா வெளியே விரட்டிடுவாளே, அதுக்கப்புறம் நம்ம என்ன சொன்னாலும் நம்ப மாட்டோம், இப்போ என்ன செய்யலாம், மாமா வேற இப்படி வசமாக மாட்டிக்கிட்டாரேன்னு சந்திரா பார்த்து பதறிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.